Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம அடகு வைத்த நகைகளை பல வருடமாக திருப்ப முடியவில்லையா, இப்படி செய்து பாருங்கள், அடகு நகை வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வீட்டில் பெண்கள் வந்து நிறைய நகை வந்து சேர்த்து வைப்போம். அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது ஏதாவது நம்ம பண தேவைக்காக அது வந்து பயன்படும் அப்படின்ற விதத்தில் அந்த நகையை வந்து மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சேர்த்து வைப்போம். ஆனால் அதை வந்து அந்த முக்கியமான பிரச்சனைகள் வரும் பொழுது அடகு வைப்போம், அதை வந்து திருப்பவே முடியாது. ஒரு சில குடும்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா தாலி செயின் முதற்கொண்டு அந்த பிரச்சனைக்காக அவங்க வந்து அடகு வைப்பாங்க. ஆனால் அந்த தாலி செயினை கூட அவங்க நினச்ச நேரத்தில் மீட்க முடியாது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடகு வைக்கும்போது வேகமாக போய் அடகு வச்சுருவோம், பணம் வரும் அப்படின்னு. ஆனால் அடகு வைக்கும் பொழுது இந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் அடகு வச்சிங்கன்னா அந்த நகையை திருப்பவே முடியாது. அடுத்தடுத்த நகைகளும் அடகு போகும். அதே போல் நம்ம அந்த அடகு நகையை திருப்பணும்னாலும் இந்த நேரத்தில் நீங்கள் போய் திருப்புனீங்கன்னா சீக்கிரமே அந்த அடகு நகை உங்களை தேடி வரும். அது என்ன நேரம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது தங்க விற்கிற விலையை பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒரு குண்டுமணி அளவு கூட ஒரு கிராம் கூட தங்க நகை வாங்க முடியாத அந்த உச்சத்துக்கு தான் இப்போ வந்து நகையோட விலை வந்து இருக்குது. அதனால் இருக்கிற நகையவாச்சும் நம்ம வந்து காப்பாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏதாவது பிரச்சனைக்காக அந்த நகைகளையும் நம்ம கொண்டு போய் அடகு வச்சுருவோம். அதை திருப்பவே முடியாது. பல வருடங்களாக திருப்ப முயற்சி பண்ணியும் திருப்ப முடியாத நகைகள் வந்து நிறைய வந்து இருக்குது. அதே போல் அந்த நகைகளை மீட்கவே முடியாமல் ஏலத்திற்கு போன அந்த நகைகளும் வந்து நிறைய குடும்பத்தில் வந்து இருக்கும். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நகையை வைக்கும் பொழுது நேரம் பார்த்து நாள் பார்த்து வைக்கணும். நீங்கள் வந்து அவசர தேவை நாள் கூட பார்க்க முடியாது அப்படின்னாலும் நீங்கள் பரவாயில்ல, இந்த நேரத்தை மட்டுமாவது பார்த்து இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் உங்கள் நகையை அடகு வைக்காமல் பாருங்கள் முடிஞ்ச வரைக்கும். அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிகை நேரம். இந்த குளிகை நேரம் வந்து தினமுமே வரும். அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நகையை போய் அவசரத்துக்கு அடகு வச்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட இருக்கிற நகை பூரா அடகுக்கு தான் போகுமே தவிர அது திரும்பி உங்கள்கிட்ட வரவே வராது. நிறைய நகை திரும்பி வராத ஒரு சூழ்நிலைக்கு இது கூட காரணமாக இருக்கலாம். அதனால் இனிமேல் ஒரு அவசர தேவை, பிரச்சனை, ஃபீஸ் கட்டணும், மருத்துவ செலவு அப்படின்னு சொல்லி நம்ம நகையை அடகு வைக்க போகும் பொழுது நம்ம நாள் நட்சத்திரம் பார்க்காட்டாலும் இந்த நேரம் குளிகை நேரமா அப்படின்றதையாவது நீங்கள் பார்த்துட்டு போய் அடகு வைங்க. குளிகை நேரம் இல்லாத நேரத்தில் போய் உங்கள் நகையை அடகு வச்சிங்கன்னா சீக்கிரமே அந்த நகை வந்து உங்களுக்கு திரும்ப வரும். அதே போல் அடகு வைக்கக்கூடிய நகைகளை எப்படி திருப்புறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளிகை நேரத்தில் போய் ஏதாவது ஒரு சின்ன பொருளை முதல்ல திருப்புங்க. நீங்கள் பெரிய பொருளை திருப்பணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நீங்கள் ஒரு சின்ன பொருள், ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இந்த மாதிரி சின்ன பொருள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை திருப்பிட்டு வாங்க இந்த குளிகை நேரத்தில்.
அந்த குளிகை நேரத்தில் நீங்கள் இந்த நகையை திருப்பிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் அந்த நகைகளை உங்கள் வீட்டுக்கு வந்து திருப்பி கொண்டு வந்துடுவீங்க. அந்த நகைகள் உங்கள் வீட்டை தேடி வந்துடும் தானாகவே. அதனால் இந்த குளிகை நேரத்தில் போய் நீங்கள் அடகு வைக்கிற நகைகளை மீட்டு கொண்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்கள் வீட்டில் அடகு கடையில் இருக்கிற அனைத்து நகைகளுமே சீக்கிரமே திருப்புறதுக்குண்டான ஒரு வழி வந்து உங்களுக்கு வந்து பிறக்கும். அதுதான் வந்து இந்த குளிகை நேரத்திற்கு இருக்கக்கூடிய சக்தியே. ஏன்னா இந்த குளிகை நேரத்தில் நம்ம ஒரு காரியம் செஞ்சோம் அப்படின்னா திரும்ப திரும்ப அதை வந்து நம்ம செய்வோம். அதனால் கடன் வாங்குறதோ, அடுத்தவங்க கிட்ட போய் நம்ம வந்து வட்டிக்கு பணம் வாங்குறதோ, மருத்துவமனைக்கு போகிறதோ, இந்த மாதிரியான காரியங்களை இந்த குளிகை நேரத்தில் செய்யாமல் இருப்பது நல்லது. ஏன்னா அது திரும்ப திரும்ப நம்மளுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் இந்த தங்கம் வாங்குறது, அடகு கடையில் வந்து நம்ம வந்து நகைகளை வந்து திருப்புறது, கடன் வந்து கொடுக்கறது, திருப்பி கொடுக்கறத இந்த நேரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அது திரும்ப திரும்ப நடந்து கடன் வந்து தீரும். அதே போல் அடகு வச்ச நகையெல்லாம் சீக்கிரமே உங்களை தேடி வந்துடும். அதனால் இந்த குளிகை நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இனிமேல் அடகு நகை வந்து திருப்ப முடியலன்னு கவலைப்படாதீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் அடகு நகையை திருப்பும் பொழுது இந்த குளிகை நேரமா அப்படின்றத பார்த்து அந்த நேரத்தில் திருப்புங்க. அதே போல் அடகு நகையை வைக்கும் பொழுது நீங்கள் வந்து குளிகை நேரம் இல்லாமல் வச்சு பாருங்கள். நிச்சயம் ரொம்ப நாள் அந்த அடகு நகை பேங்க்கில் வந்து இருக்காது. முயற்சி பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.